வணக்கம், welcome to Life Natural G T V. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிற விஷயத்தை ஒன்று ஒன்றா மாற்றி பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நிறைய நம்ம ஜோதிட குறிப்புகள் வரிசையாக நம்ம கிளைண்ட்ஸ் கேட்கறதுனால அதை நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு மிக முக்கியமான குறிப்பு. இந்த அறுவை சிகிச்சையை பற்றி கிளைண்ட்ஸ் நிறைய கேட்டிருந்தாங்க. என்னைக்கு அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, என்னைக்கு செய்யக்கூடாதுன்னு கேட்டிருந்தாங்க. இது ஒரு நல்ல பாயிண்டாக இருந்துச்சு, நல்ல கொஷினாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அறுவை சிகிச்சையை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னைக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம், என்னைக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடாதுங்கிற இந்த பாயிண்டை வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரைட்டு, என்னோடய சேனலோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட், இந்த அறுவை சிகிச்சையை பற்றி பார்க்கலாங்க. சில நாட்களில் அறுவை சிகிச்சை செய்யவே கூடாது. அந்த நாட்களில் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அந்த அறுவை சிகிச்சை சரியாக வர்றதில்லை. நிறைய ப்ராப்ளங்கள் சப்சிக்வெண்ட்டாக சைடு எஃபெக்ட் சொல்லக்கூடிய நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட தான் போகணுமா, இல்லை நீங்களே மேனேஜ் பண்ண முடியுமானா நீங்களே மேனேஜ் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு உறுப்புகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மேஷ ராசினா இந்த உறுப்பு தான், ரிஷப ராசினா இந்த உறுப்பு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை நான் இங்கே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதை நான் அப்படியே நான் சொல்கிறேன், அது நீங்கள் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வந்து எடுத்துக்கோங்க. என்ன அப்படின்னா, இப்போ மேஷ ராசி குறிக்கக்கூடிய உறுப்புனா தலை, மூளை. ரிஷப ராசினா கழுத்து, சுரபிகள், தைராய்டு, கண்கள். மிதுன ராசின்னு வரும்பொழுது தோல், கைவிரல், தோள்பட்டை இதெல்லாம் வருங்க. கடக ராசின்னு வரும்பொழுது மார்பு, சுவாசம், அது நுரையீரல், சுவாச உறுப்புகள்னு வருங்க. சிம்ம ராசின்னு வரும்பொழுது இதயம், மேல் வயிறு அப்படின்னு வந்துடுது. கன்னி ராசின்னு வரப்ப கீழ் வயிறு, இடுப்பு, முதுகு தண்டு. துலா ராசின்னு வரும்பொழுது சிறுநீரகம். விருச்சக ராசின்னு வரும்பொழுது கர்ப்பப்பை, ஆசனவாய். தனுசு ராசின்னு வர்றப்ப தொடை, இதய வாழ்வு. மகர ராசின்னு வரும்பொழுது முழங்கால், மூட்டு, ஜாயின்ஸு, காலில் உள்ள ஜாயின்ஸ் எல்லாமே. கும்ப ராசின்னு வரும்பொழுது கணுக்கால். மீன ராசின்னு வரப்ப பாதம். இதுதான் வந்து ராசியோட உறுப்புகள். இப்போ என்னைக்கு செய்யக்கூடாது அப்படின்னா, கோச்சார சந்திரன், அதாவது சந்திரன் வந்து தோராயமாக வச்சுங்க, ஒரு ராசியில வந்து ரெண்டே கால் நாள் இருக்கும். அந்த ரெண்டே கால் நாள் அந்த ராசியில உள்ள உறுப்புகளில் வந்து எந்த விதமான அறுவை சிகிச்சையும் செய்யக்கூடாதுங்க. இப்போ ஃபார் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ சந்திரன் இங்கே இருக்குன்னு வச்சுங்களேன், அதாவது சிம்ம ராசியில் கோச்சார சந்திரன் சிம்ம ராசியில் இருக்குது. சிம்மம் என்ன உறுப்பை குறிக்குதுங்க? இதயம், மேல் வயிறு. ஸோ இதயம் சம்பந்தப்பட்ட சர்ஜரியோ மேல் வயிறு சம்பந்தப்பட்ட சர்ஜரியோ அந்த ரெண்டே கால் நாள் நீங்கள் செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா அது சரியாக அந்த சர்ஜரி வந்து சரியாக வர்றதில்லை. காரணம் வந்து உடம்புல உள்ள அத்தனை திரவங்களுக்கும் வந்து பொறுப்பேற்கிறது சந்திரன் தான். இந்த சந்திரன் எந்த ராசியில் பயணிக்குதோ அந்த ராசி சம்பந்தப்பட்ட உறுப்புகளோட அறுவை சிகிச்சையை சந்திரன் அந்த ராசியில் இருக்கப்ப செய்யக்கூடாது. சரி, இப்போ சந்திரன் எந்த ராசியில் இருக்குன்னு நாங்கள் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? ஓகே, பார்ட்ஸ்லாம் தெரியுது. சந்திரன் எந்த ராசியில் இருக்குன்னு நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நிறைய இப்போ வந்து ஆஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் நிறைய கிடைக்குதுங்க. நீங்கள் ஒரு ஆஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்னைக்கு அறுவை சிகிச்சை செய்ய போகிறீங்களோ அந்த டேட்டை அதில் ஃபீட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏதோ சம்திங் ஒரு டேட்டை ஃபீட் பண்ணுங்க. அன்னைக்கு டேட்டோட பிளானட்ரி பொசிஷன் வரும். சந்திரன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த ராசியில் உள்ள உறுப்புகளை நீங்கள் அன்னைக்கு அறுவை சிகிச்சை கண்டிப்பாக செய்யக்கூடாது. செஞ்சீங்கன்னா அது தொடர்ச்சியாக அடுத்தது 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 காம்ப்ளிகேஷன் ஆகிட்டே தான் போகுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய அர்ஜென்ட் டாக்டர் வந்து இமீடியட்டாக வந்து சர்ஜரி செய்யணும்னு சொல்கிறாரு. அப்படிங்கிறப்ப நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தேவையில்லை, அது கர்மா. அந்த சமயத்தில் உங்களுடைய ஒன்றாவது வீடும், அதாவது லக்னமும் எட்டாவது வீடும் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆனிச்சுன்னா அன்னைக்கே அறுவை சிகிச்சை செஞ்சாகணும். அந்த சமயத்தில் இந்த ரூல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டாம். இதை எப்போங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொண்ணு டெலிவரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா சிசேரியன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்களே டேட் பார்த்து ஒரு நாள் சொல்லுங்கள், இன்னும் டென் டேஸில் ஏதாவது ஒரு நாள் வந்து சர்ஜரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப மெயினாக அந்த பொண்ணு கவனிக்க வேண்டிய விஷயம் அடிவயிறு. அடிவயிறு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கன்னி ராசியில் வருது. இங்கே கோச்சார சந்திரன் இல்லாத நாளில் அந்த பொண்ணுக்கு சர்ஜரி பண்ணால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. பிரசவம் அப்படிங்கிறதும் நல்லா இருக்கும். ப்ளஸ் சர்ஜரியும் ரொம்ப சீக்கிரமாக ஹீல் ஆகி வந்துடுது. இன்னொரு ஒரு சாம்பிள் பார்க்கலாம். இப்போ கர்ப்பப்பை இல்லை பைல்ஸ் ஆசனவாய் இதை ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்போ இங்கே சந்திரன் இருக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் டைம் எடுத்து பொறுமையாக பண்ணலாம். ஸோ உங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இதை போல் விஷயங்கள்லாம் செய்கிறப்ப டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே செஞ்சிடணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது கோச்சார சந்திரன் அங்கே இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா அந்த ரெண்டே கால் நாள் வந்து தயவு செய்து எந்த அறுவை சிகிச்சையும் பண்ணிடாதீங்க. ரொம்ப அர்ஜென்ட்டு பண்ணி தான் ஆகணும்னா அது கருமா, அதை ஒன்றுமே செய்ய முடியாது, நீங்கள் அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா இந்த சார்ட்டை வச்சிங்க, கோச்சார சந்திரன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த ரெண்டே கால் நாள் அந்த ராசியோட உறுப்புகளில் வந்து அறுவை சிகிச்சை செய்யவே கூடாது. செஞ்சீங்கன்னா அந்த அறுவை சிகிச்சை சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதில்லை. அறுவை சிகிச்சை முடிஞ்சிருது, ஆனால் அதை தொடர்ந்து அந்த நோய் வந்து கன்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்களும் உபயோகமாக எடுத்துக்கோங்க. ப்ளஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.